அனைவருக்கும் வணக்கம். இது சிம்ம ராசிக்கான டிசம்பர் மாத பலன்கள். இப்போது நாலு ராசிக்கு ஆல்ரெடி போட்டாச்சு. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் ஆகணும்னா ஷேர் ஆகுற மாதிரி ஷேரும் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் வரும். அது மூலயமா உங்களோட உதவியாக இது இன்னொரு நாலஞ்சு பேருக்கு போய் சேர்ற மாதிரி இருக்கும். முதல்ல கிரகநிலைகளை பார்த்துருவோம். சூரியனை பொறுத்தளவுக்கு உங்களோட நாலாம் இடத்துக்கும் ஐந்தாம் இடத்துல தனுசு ராசிக்கு ப ஜூ டிசம்பர் பதினாறாம் தேதி பெயர்ச்சி ஆகிறாரு. சந்திரன் பார்த்தீங்கன்னா மீன ராசியில் ஆரம்பித்து மீன ராசிக்கு ஒரு ரவுண்டு வராரு. செவ்வாய் பார்த்தீங்கன்னா அதாவது நாலாம் ராசியான விருச்சிக ராசியிலிருந்து தனுஷ் ராசிக்கு டிசம்பர் எட்டாம் தேதியே பெயர்ச்சி ஆகிறாரு. புதன் பார்த்தீங்கன்னா துலாம் ராசி, அதாவது மூணாவது ராசியிலேருந்து நாலாவது ராசிக்கு டிசம்பர் எட்டாம் தேதி பெயர்ச்சி ஆகிறாரு. குரு பார்த்தீங்கன்னா அதிசாரா குரு கடகத்தில் இருக்கார். இப்போது அது டிசம்பர் எட்டாம் தேதி முடிஞ்சு திரும்ப மிதுன ராசிக்கு போகும்போது உங்களுக்கு அமோகமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அதுக்கு நடுவில் சில சிக்கல்களையும் சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. சுக்கிரனை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு விருச்சிக ராசியில இருந்து தனுசு ராசிக்கு டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி பெயர்ச்சி ஆகிறாரு. சனி பகவான் மீன ராசிலையும், ராகு வந்து கும்ப ராசிலையும், கேது வந்து உங்கள் ராசிலையும் உட்கார்ந்துட்டு இருக்காரு. சிறப்பாக சிம்மாசனம் போட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காரு. எல்லா பிரச்சனைகளையும் தேடி வர வச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் குருவோட உதவி டிசம்பர் எட்டாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு இருக்கிறதுனால பல சூழ்நிலைகள் இருந்து கவனமாகவும் பொறுமையாகவும் இருக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அவசரப்பட மட் அவசரப்படுறது மட்டும் வேண்டாம். அதை அவசரப்படுறதை தவிர்த்துனீங்கனாலே பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்ற மாதிரி இருக்கும். இந்த மாதத்தில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய ஆரோக்கிய பிரச்சனை பார்த்திங்கன்னா சோர்வு அதிகமாக இருக்கும், நரம்புல பிரச்சனை ஏற்படுற வாய்ப்பு இருக்குது. ப்ரெஷர் மென்டலாக அழு மென்டல் ஸ்ட்ரெஸ் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் தவிர்க்க மனசை ஓ அமைதியாகவும் ரிலாக்ஸாகவும் வச்சுக்கிட்டு போங்க. கோவப்படாமல் நிதானமான மாதத்தை கொண்டு போகிறது நல்லது. குடும்பத்தை பொறுத்தளவுக்கு ஆரம்பத்தில் கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் போக போக மாதம் கொஞ்சம் சமநிலைக்கான மாற்றத்தில் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் குடும்ப விஷயத்தில் கவனமாக இருங்க. சூழ்நிலைகள்லாம் பொறுமையாக பார்த்து கையாள வேண்டியது அவசியம். வேலையில் பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. ப்ரெஷர் ஓவராக இருக்கும். உங்களோட திறமையான முடிவுகளை சிறப்பாக எடுத்தீங்க. நல்ல ஒரு உங்களோட திறமையை வெளிப்படுத்தி நாலு வேலைகளை செய்ய வேண்டியது அவசியம். ஒரு சிலருக்கு வேலை வாய்ப்போ வேலைக்கு உண்டான மாற்றத்துக்கு உண்டான வாய்ப்புகள் வர்றதுக்கான காலங்கள் இருக்குது. கிடைக்கிற வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கோங்க, நல்லது. வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத ரிஸ்க்குகளை எடுக்க வேண்டாம். எந்த ஒரு அதாவது உங்களுக்கு தெரியாத விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. எந்த ஒரு இவ்வளோ நாளாக ஸ்டேபிளாக என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ அதில் தான் உங்களுக்கு லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதையே கண்டினியூ பண்ணுங்கள். புதிய மாற்றம் செய்கிறேன்னா யோசிக்காதீங்க. வியாபாரத்தில் கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சனி பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால தேவையில்லாத செலவுகள் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. குருவால் கொஞ்சம் பணவரவு இருக்கிறதுனால அப் அண்ட் டவுன் கரெக்டாக ட்ரான் ஈவனாக இருக்கிற மாதிரி இருக்கும். வரவும் செலவும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. சமாளிக்கிறது உங்களோட புத்திசாலித்தனத்தில் இருக்குது. மாணவர்களை பொறுத்தளவுக்கு இந்த மாதம் கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும். போட்டித் தேர்வுகளில் கலந்துக்குவீங்க. வெளிநாடு போகிறதுக்கு உண்டான முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய விஷயமா இருக்குது. அதாவது கடந்த வருஷங்கள் ப்ளஸ் டிகிரி முடிச்சுட்டு ஹையர் எஜுகேஷனுக்காக காத்திருக்கவங்க இப்போ ரெடி பண்ணி தயார் பண்ணலாம். வர காலங்களில் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. திருமண வாழ்க்கையில் பொறுத்தளவுக்கு ராகுவும் சனியோட தாக்கத்தால் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏ ஏற்படலாம். புரிதல் இல்லாத ஒரு சூ சூழ்நிலைகள் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பேசி அப்பப்போ பிரச்சனைகளை தீர்த்துக்கிட்டிங்கன்னா மனசை உறவுகளுக்குள்ள சமநிலை இருக்கிற மாதிரி இருக்கும். பிரச்சனைகளை நிதானமாக சமாளிங்க. பயணம் விஷயத்தில் பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பயண வாய்ப்பு அதிகமாக தான் இருக்குது. வெளியூர் போகிறதோ வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கும். உங்களோட மனநிலைக்கும் வேலை முன்னேற்றத்துக்கும் அந்த ப வாய்ப்பு நல்ல ஒரு பலனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தையும் சரி புறக்கணிக்காமல் தினசரி முறையில் மாற்றம் செய்து உடற்பயிற்சி செய்கிறது நல்லது. உங்களை நீங்களே சரியாக பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. காதலருக்கு ஏற்ற மாதம் கிடையாது. அதனால தான் எந்த ஒரு பலனும் இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு முழு உளுந்து தானம் செய்யுங்க சனிக்கிழமை. அது உங்களோட குடும்பத்துக்கும் உங்களோட ஆரோக்கியத்துக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு சிக்கல்கள் தரும் மாதமாக தான் இருக்குது. கவனமும் நிதானமும் ரொம்பவே தேவை.